சிறுமையும் எளிமையும் மான என்மேல் நினைவாயிருப்பவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யார் இந்த இருமனம் உள்ளவன்? அவன் தயங்குகிறவன், அவன் சந்தேகத்துக்குரியவன், அவன் தீர்க்கமாய் இல்லாதவனாய் காணப்படுகிறான். சங்கீதம் பனிரெண்டு இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவரவர் தங்கள் தோழரோடே பொய் பேசுகிறார்கள், இச்சக உதடுகளால் இருமனமாய் பேசுகிறார்கள் என்று. ஒன்று ஒன்றை சொல்லுவான், நாளை மற்றொன்றை சொல்லுவான். இன்று ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பான், நாளை மற்றொன்றை செய்யலாம் என்று சொல்லுகிறவனாய் காணப்படுவான். வார இறுதியில் சபைக்கு வருவான், மறுநாளிலிருந்து தன்னுடைய பாவ வாழ்க்கைக்கு சென்று விடுகிறவனாய் இருப்பான். சபையில் வாயார கர்த்தரை துதிக்கிறவனாய் இருப்பான், வெளியே சென்று அதே வாயால் மற்றவர்களை சபிக்கிறவனாகவும் காணப்படுவான். இயேசுவை விசுவாசித்தவன் அதே வேளையில் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ குடும்பத்தில் கூப்பிடுகிறார் கூப்பிடுகிறார்கள் என்று விக்கிரக ஆராதனை செய்கிறவனாகவும் காணப்படுவான். சபையில் பாவத்தை அறிக்கை செய்துவிட்டு வெளியே போய் உலகத்தின் சிற்றின்பங்களினாலும் உலகத்தின் மயக்கத்தினாலும் உலகத்தின் ஐஸ்வர்யத்தினாலும் அலைக்கழிக்கப்படுகிறவனாகவும் காணப்படுவான். இப்படிப்பட்டவனை வேதம் நிலையற்றவன் என்று சொல்லுகிறது. இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயத்தை பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லி யாக்கோபுக்கு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கின்ற ஆலோசனை, இருதயம் பரிசுத்தமாக வேண்டும். இருதயத்தில் அசுத்தங்கள் குடிகொண்டிருந்தால்தான் இருமனம் காணப்படுகிறது. அதை சரி செய்து கொள்ள இருதயத்தை இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படுவதற்கு ஒப்பு கொடுத்து எப்பொழுதும் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய் தேவ ஜனங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். பரிசுத்த வேதாகமத்திலே எலியா ஆகாப் ராஜாவினிடம் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரையும் யேசபேலின் பந்தியில் சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான். ஆகாப் ராஜா அப்படியே செய்தான். அப்பொழுது எலியா சொல்லுகிறார், நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஜனங்களுக்குள்ளாக இரண்டு நினைவுகளால் இருந்தது. ஒரு சகோதரன் வேலை செய்யும்படியாக அவர் தூர தேசத்திற்கு கடந்து சென்றார். அங்கே கடந்து சென்று இயேசுவை தன்னுடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எல்லாம் எடுத்துக்கொண்டார். பிற்பாடு அவர் லீவு நாட்களில் தன்னுடைய சொந்த ஊருக்கு கடந்து வந்த பொழுது குடும்பத்து நிமித்தம் இருமனம் உள்ளவராக பாகாலை வணங்குகிறவராய் காணப்பட்டார். இப்படிப்பட்டதான இருமனங்களில் இருப்பவர்கள் குந்தி குந்தி நடப்பவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அனலாய் இருந்தாய் இருந்தால் அனலாயிரு, நீ குளிராயிருந்தால் குளிராயிரு. காரணம், குளிர்ந்த நிலையில் இருக்கும் உனக்கு ஆவியானவர் உதவி செய்து அனலுள்ள நிலைக்கு அவர் கொண்டு வருவார். ஆனால் நீ ரெண்டும் இல்லாமல் வெதுவெதுப்பாய் இருக்காதே. அப்படி வெதுவெதுப்பாய் இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். மாறாக நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியிருக்கிறபடி இரு மனங்களை கலைத்து முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் கிட்டி சேருங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்கும். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று சொல்லி உங்களுடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட பேசினீர். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே, நாங்கள் ஒரு மனம் உள்ளவர்களாய் ஏக சிந்தையுள்ளவர்களாக உம்மை மாத்திரம் குறித்து சிந்தித்துக் கொண்டவர்களாய் கர்த்தாவே நீர் எங்கள் காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. நீர் எல்லாருடைய இருதயத்திலும் கர்த்தர் நீர் பேசும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. அப்பா, சகல விதமான பாவ கறைகளையும் களைந்து விட்டவர்களாய் உமக்கென்று வாழ பரிசுத்தமான பாதையில கடந்து செல்வதற்கு ஏகமனதாய் காணப்படுவதற்கு தகப்பனை ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும். என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். சிறுமையும் எளிமையும் மான என் மேல் நினைவாயிருப்பவரே. என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன்.
என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன்.